இன்றைக்கி தங்க விலை கிடுகிடுன்னு ஏறுறதுனால நிறைய பேர் தாங்க கழுத்தில் காதில் போட்டிருக்கிறத அடமானம் வச்சு புது நகை வாங்குறாங்க. இது சரியா தவறா? பொதுவாக கடன் வாங்கி எந்த முதலீடு செய்கிறதும் தப்பு, அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கோல்டு அடமானம் வச்சு புது கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா உங்களால் அடுத்த 12 மாதத்தில் அந்த இஎம்ஐயை பே பண்ணி ரீபேமெண்ட் பண்ணி அந்த கடனை முழுசாக அடைக்க முடியுமா அப்படின்னு பாருங்கள். எனக்கிட்ட அந்த கேப்பபிலிட்டி இருக்குது, என்னால் அடைக்க முடியும் அப்படின்னா தாராளமாக கோஹெட். அப்படி இல்லைன்னா தங்கத்தை அடமானம் வச்சு தங்கம் வாங்காதீங்க. ஏன்னா நீங்கள் கழுத்தில் காதில் போட்டிருக்க நகையை பேங்க்கு ஏலம் விட்டுருவாங்க, நீங்கள் உங்களால் கட்ட முடியாமல் போச்சுன்னா.
ஆஹா.
அதற்கு பதிலாக விலை ஏறினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நிறுவனத்தில் நகைச்சீட்டை போட்டு உங்களுக்கு வேண்டிய ஆபரணத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி பண்ணையில் நீங்கள் டென்ஷன் ஃப்ரீயாக வாழலாம். உங்கள்கிட்ட உள்ள சொத்து உங்ககிட்டே இருக்கும்.